வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2 2A எக்ஸாமில் கேட்டிருந்த 17வது கேள்வி இது. ஆண்டு வட்டி விகிதம் 16 2/3% எனில் ரூபாய் 68,000த்திற்கு 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா PNR by 100ன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? பிங்கிறது அசல். அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 68,000 இன்ட்டு என்னங்கிறது 9 மாதங்கள். 9 மாதங்கிறதால 9. ஆனால் மாதமாக எப்போவுமே நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது, வருடமாக தான் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 12 மாதன்றதால 9/12. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். 3 3 9, 4 3 12. அப்போனா என்ன கிடைக்கும் அப்படின்னா என்னுடைய வேல்யூ 3/4 இன்ட்டு ஆர். வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்கோம்னா 16 2/3. அப்படின்னா இங்கே பாருங்கள், கலப்பு பின்னமாக இருக்குது. இதை தகா பின்னமாக மாற்றணும். எப்படி? 3 16 48, 48 ஒரு 2 50. அப்போ 50/3 அப்படிங்கிறது தான் இந்த கலப்பு பின்னம். ஃபார்முலா படி பையில் என்ன வந்துடும் அப்படின்னா ஒரு 100. இப்போ கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த 0 0 கேன்சல் பண்ணிடலாம், 3 3 கேன்சல் பண்ணிடலாம், இந்த ஒரு 0 இந்த ஒரு 0 கேன்சல் ஆகிடும். மீதி இந்த 4 68,000 6800க்கு கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். ஒரு நாள் 4, மீதி 2, 7 4 28, இந்த 2 0 அப்படியே வந்துடும். இன்ட்டு தோ இங்கே ஒரு 5 மீதி இருக்குது பாருங்கள், இன்ட்டு 5. இதை பெருக்கணும்னா 0 0 5 7 35, மீதி 3, ஒரு 5 5 3 8. ஸோ இந்த 9 மாதத்துக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி எவ்வளோ அப்படின்னா ரூபாய் 8,500. ஆப்ஷன் பி. ஓகேங்களா?